இப்போ பார்த்தோன்னா ரோஹிணி என்ன செய்கிறாங்கன்னா, அவங்க ஃப்ரெண்டுகிட்ட வந்து ஜாலியாக பேசுகிறாங்க. மகேஷ் மகேஷ்னு சொல்லிட்டு ஒரு ஜென்ஸ்கிட்ட பேசுகிற மாதிரி ரொமான்ஸாக பேசுகிறாங்க. நீயும் நைட் நீ நான் நைட்டு பேசிகிட்டே இருப்போம் தூக்கம் வல்லாட்டி அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு நம்ம மகேஷுக்கு அப்படியே வயிற்றுல புளியை கரைக்குது. அதுக்கடுத்து பார்த்தோம்னா இங்கே நம்ம முத்து வந்து மீனாட்ட சொல்லிடுறாங்க, இந்த மாதிரி உன் தங்கச்சியோட விஷயத்தை தலையிட வேணாம் சொல்லு, நான் பேசாம விட்டுறேன், இனிமேல் உன் குடும்பமும் என் குடும்பமும் இருந்துக்கிறவா. இல்லைங்க அவங்க நல்லவங்க தாங்க, என்ன பார்த்தாலும் நீங்கள் என்ன தப்பான கண்ணோட்டத்தை பார்க்குறீங்கன்னு சொல்லிட்டு ஓவராக மீனா பேசுகிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தோன்னா இங்கே கிருஷோடைய ஸ்கூல் போயிட்டுருக்குது வர்றதெல்லாம் பார்த்துட்டே தானே இருக்காங்க. இதை வந்து ரோஹிணி பேசுறதை பார்த்துட்டாரு நம்ம முத்து. பார்த்துட்டு இவங்களுக்கு என்ன ரெண்டு பேருக்கு கனெக்ஷன் அப்படின்ற மாதிரி டவுட் வருது. ரோஹிணிகிட்ட கேட்குறப்ப சொல்லவே மாட்றாங்க, வேறு என்னத்தையும் பதில் சொல்கிறாங்க. லாஸ்ட்டில் ஒரு லேடி வந்து எல்லாத்தையும் புட்டு புட்டு வைக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம வழக்கம் போல் விஜயா, நீ என்னென்னத்தை தான் மறைச்சிருக்கியோ, உன்னையெல்லாம் இந்த வீட்டில் வச்சதே தப்பாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசாமல் பயங்கரமாக திட்டுறாங்க விஜயா. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Next video பார்க்கலாம்.